125 நாளில் என்னோட வாழ்க்கையோட மறு தொடக்கத்தில் இது 5வது நாள். நேற்று நைட்டு ஃபுல்லாக ஒரு தாட் ப்ராசஸ்லேயே மைண்ட் ஓடிக்கிட்டே இருந்ததுனால எத்தனை மணி தூங்குனேன்னு ஞாபகம் இல்லை. கடைசியாக டைம் பார்க்கும்போது 2 மணி இருந்தது. எப்போ தூங்குனேன்னு தெரியல. காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சல பல வீடியோக்களுக்கு voice over and edit pending இருந்தது. அதை முடிச்சிடலான்னு பிளான் இருந்தது. பட் வேலைக்கு போல லேட்டாக தான் இருந்துச்சு. நான் எதை சரி பண்ணுறனோ இல்லையோ, இந்த காலையில் சீக்கிரம் எந்திக்கிறத தான் முதல்ல சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நைட்டு போய் கொஞ்சம் சீக்கிரம் தூங்கணும். சரி ஓகே, அதை பற்றி அப்புறம் பேசுவோம். அதுக்கப்புறம் அவசர அவசரமாக வேலை கிளம்பிட்டு இருந்தேன். நேற்று நைட்டு ஃபுல்லாக மைண்டில் போடிட்டு இருந்த தாட் ப்ராசஸ் என்னன்னா, இந்த மந்த் வந்து ரொம்ப டைட்டாக போகுது. சரி அமௌண்ட்டுக்கு என்ன பண்ணலாம்னு யோசமா நம்மகிட்ட ஒரு லேப்டாப் இருக்குது, அதை செல் பண்ணிடலாங்கிற மாதிரி பிளான் வந்தது. ஸோ அதனால் ஆஃப்லைனில் இருக்கிற கடைகளுக்கெல்லாம் கொஞ்சம் மெசேஜஸ் போட்டிருக்கேன். அவங்க பட்ஜெட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. நல்ல பட்ஜெட்னா விற்கலாங்கிற மாதிரி பிளான் இருக்குது. அது போக என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சில பேர்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு சொல்கிறாங்க. இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது கேமிங் லேப்டாப் நல்ல ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற இந்த ஸ்பெக்கில் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஎம் பங்க வாங்க. ஏன்னா வந்து ரொம்ப பார்த்து பார்த்து வாங்கினேன். அதில் எனக்கு கொஞ்சம் மனசு கவலையாக தான் இருக்குது. சரி ஓகே, இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா வந்துட்டு மார்னிங்லேருந்து கொஞ்சம் ஃப்ரீ தான். அப்புறம் மத்தியானத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஒர்க் இருந்தது. கொஞ்சம் கஸ்டமர்லாம் வந்தாங்க, அட்டன் பண்ணி முடிச்சுட்டு லேப்டாப் எடுத்துகிட்டு போயிருந்தேன். கொஞ்சம் எடிட் வேலைஸ் அப்புறம் பழைய வீடியோஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்து டெலிட் பண்ணி முடிச்சுட்டு வாய்ஸ் ஓவர் மத்தியானமாக வீட்டுக்கு போயிட்டு கொடுத்துக்கலாம், இன்னைக்கு நைட்டு விடிய விடிய கண்டென்ட் மேக் பண்ணுறோம்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் பண்ணுறான்னு தெரியல. அடுத்து 4 மாதத்துக்கான ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வந்திருக்கேன். அதை வந்து இன்றைக்கி செவத்தில் ஒட்ட வச்சுட்டு இது வரைக்கும் கழிஞ்ச நாட்கள் எல்லாத்தையும் இன்டூ பண்ணி வச்சுட்டேன். எதனால அப்படின்னா நமக்கு என்ன டேட்டில் என்ன கண்டென்ட் பண்ணுறோம்னு ஞாபகம் இல்லை. அது போக இன்னும் எவ்வளோ நாள் இருக்குங்கிறத நம்ம கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதனால வந்து ஒட்ட வச்சிருக்கேன். அடுத்து இன்னும் 3 மாதத்துக்கு இருக்குது. இந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் மேலே ஒட்ட வைக்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். இனிமேல் ஓப்பனிங் ஷாட் வந்து இங்கே இருந்தால் வரும். அது போக கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்லாம் இருந்தது, எடிட் பண்ணேன். ஒரு 2-3 வீடியோஸ் அப்லோட் பண்ணேன். அது போக புதுசாக சில எஃபெக்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அது போக என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் கால் பண்ணா எடிட் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் டிஸ்கஷன் போய்கிட்டு இருந்தது. அது டைம் போனதே தெரியல. அது போக இந்த வீடியோக்கு வாய்ஸ் ஓவரே வந்துட்டு நைட்டு தான் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் நண்பர். அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு எத்தனை மணி ஆனாலும் சரி ஒரு 2-3 வீடியோஸ் வந்து ஷூட் பண்ணி முடிச்சுட்டு தான் தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் இருக்கு. இந்த வாய்ஸ் ஓவர் பண்ணும் போதே கிட்டத்தட்ட 11 மணி ஆகுது. எத்தனை மணி தூங்க போறேன்னு தெரியல. சரி நண்பர்களே, நீங்கள் போய் தூங்குங்க. நான் உங்களை அடுத்த பதிவில் மீட் பண்ணுறேன். பார்க்கலாம்.